என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது பேரருளால் எம்மை ஒரே இதயத்தோராய் ஒரே மனதோராய் மாற்றுகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. நீர் ஆணையிடுவதை அன்பு செய்யவும் உமது வாக்குத்தத்தங்களுக்காய் ஆர்வத்தோடு காத்திருக்கவும் மாறிவரும் இம்மாய உலகில் என்றுமே மாறாத நிலை மகிழ்விற்காய் எங்கள் இதயங்கள் நிலைத்திருக்கவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது பேரருளால் எம்மை ஒரே இதயத்தோராய் ஒரே மனதோராய் மாற்றுகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. நீர் ஆணையிடுவதை அன்பு செய்யவும் உமது வாக்குத்தத்தங்களுக்காய் ஆர்வத்தோடு காத்திருக்கவும் மாறிவரும் இம்மாய உலகில் என்றுமே மாறாத நிலை மகிழ்விற்காய் எங்கள் இதயங்கள் நிலைத்திருக்கவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது பேரருளால் எம்மை ஒரே இதயத்தோராய் ஒரே மனதோராய் மாற்றுகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. நீர் ஆணையிடுவதை அன்பு செய்யவும் உமது வாக்குத்தத்தங்களுக்காய் ஆர்வத்தோடு காத்திருக்கவும் மாறிவரும் இம்மாய உலகில் என்றுமே மாறாத நிலை மகிழ்விற்காய் எங்கள் இதயங்கள் நிலைத்திருக்கவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது பேரருளால் எம்மை ஒரே இதயத்தோராய் ஒரே மனதோராய் மாற்றுகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. நீர் ஆணையிடுவதை அன்பு செய்யவும் உமது வாக்குத்தத்தங்களுக்காய் ஆர்வத்தோடு காத்திருக்கவும் மாறிவரும் இம்மாய உலகில் என்றுமே மாறாத நிலை மகிழ்விற்காய் எங்கள் இதயங்கள் நிலைத்திருக்கவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது பேரருளால் எம்மை ஒரே இதயத்தோராய் ஒரே மனதோராய் மாற்றுகிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. நீர் ஆணையிடுவதை அன்பு செய்யவும் உமது வாக்குத்தத்தங்களுக்காய் ஆர்வத்தோடு காத்திருக்கவும் மாறிவரும் இம்மாய உலகில் என்றுமே மாறாத நிலை மகிழ்விற்காய் எங்கள் இதயங்கள் நிலைத்திருக்கவும் வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.